Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்திருக்கேங்க. இந்த கூட்டை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கடலைப்பருப்பை தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு கடலைப்பருப்பு நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சு வந்துருச்சுங்க. இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு வெந்திருக்கணும். இப்படி நம்ம எடுத்து அமுக்கி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும்.
அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நாலு வாழைக்காவை நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வாழைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்த உடனே தண்ணியில் போட்டுடணுங்க, இல்லைன்னா கருத்து போகும். இப்போ இந்த வாழைக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடலாங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு பார்த்து கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் அரை ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரம் வந்து எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்கிற கடலைப்பருப்பை எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே அசத்தலாக இருக்குங்க. திருப்பி திருப்பி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் வேகும் போது தான் உப்பு சேர்த்தோம். இப்போ பருப்பு சேர்த்தா பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் அந்த மாதிரி கடைசியாக நம்ம சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.